ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எந்த விதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஐயப்பனோட அருளால் இனி வருகின்ற நாட்களில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஏழரை ஆண்டு காலம் சனி பகவானால் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே சனி பகவான் நல்ல பலனையும், ஒரு சிலருக்கு சுப பலனையும், சுப பார்வையால் சுப பலனையும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கர்ம வினைக்கேற்ப அசுப பலனையும் தரக்கூடியவர் சனி பகவான். அவர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து ஐயப்பனை போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல விரதம் ஏழரை ஆண்டு காலம் உங்களை காக்கும். அதனால் நம்மளுடைய தலைப்பு. அதனால தான் சொல்கிறோம், நாற்பத்தி எட்டு நாள் இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை வழிபட்டீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். சரி, நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஐயப்பனை வழிபடுறது நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கார்த்திகேயன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். நல்ல ஒரு கர்ம வினையெல்லாம் குறைஞ்சி ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த சந்தர்ப்பங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதார நிலை நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்க திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு வீழ்ச்சி, நிறைய நஷ்டங்கள், நிறைய பிரச்சனை. ப பத்து ரூபா சம்பாரிச்சுன்னா நூறுரூவா செலவாகிற மாதிரி நிறைய செலவுகள் இருந்திருக்கும். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர் தலையிட்ட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மூன்றாவது நபர் தலையிட்டாங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்நியர்கள் குடும்பத்துக்குள்ளே கொண்டுட்டு வரதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையாக செல்வது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ பணிக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்ல முடிந்தது அப்படின்னா நன்கொடையெல்லாம் வழங்குறது நல்ல பலனை கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் ஏதாவது உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரிஷபராசி அன்பர்கள் க வேலைக்கு செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதற்கேற்ற பலன், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும்.
சக ஊழியரால் ஏதாவது மறைமுகமாக சின்ன சின்ன இடையூறு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் ஓரளவுக்கு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். ஒரு சிலர்லாம் கடையை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சிலர்லாம் வேறு இடத்துக்கு எங்கேயாவது கடையை மாற்றலாமா, இந்த இடத்துல போதுமான வருமானமே கிடைக்க மாட்டேங்குது, போதுமான லாபமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் நின்று நிதானமாக உங்களுடைய கிரக அமைப்பு தசாபுத்தி கரெக்டாக இருக்கான்னு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வாங்க. அல்லது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருங்க. நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணப்பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இருக்காது. வாரம் முற்பகுதி விட பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் அசதி, உடல் சோர்வு போன்ற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள், சண்டை சச்சரவுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்வது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறதுனால கடந்த காலத்தை ஒப்பிடும்போது இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் நல்ல ஒரு அம்சமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை மூலியமாக கூட ஏதாவது ஒரு ஆதாயங்கள் அல்லது வாழ்க்கை துணை உறவுகள் வழியில் ஏதாவது ஒரு ஆதாயங்கள், உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தோடு ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த மனக்கசப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும். மனம் கொஞ்சம் லேசாகும். ஆன்மீக எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் ஃபைல்லாம் தொலைச்சிட்டு தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோடு கூட இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு எதுலேயுமே ஒரு தயக்கம், ஒரு விதமான பயம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு விதமான கூச்ச உணர்வெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். டக்குன்னு எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி நாலு பேர்த்துக்கு முன்னாடி போய் டக்குன்னு பேசுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தயக்கத்தோடயே நின்றுக்கிட்டே இருப்பீங்க பேசாமல். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசலை அப்படின்னா உங்கள் மேலே சில வீண் பழி, வீண் அவசொல்லுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை கரெக்டாக பேசிடுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத வீண் பழியெல்லாம் உங்கள் மேலே வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பெரியவங்க மூலிமா சில உதவிகளும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டு இருக்கிறதுனால பணியில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் சொந்த வீடை விட்டுட்டு வெளியில் எங்கேயாவது வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதோடு கூட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு நடத்தி முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா உங்களை புரிஞ்சிக்காமல் செயல்பட்டிருப்பாங்க. குடும்ப உறவுகள், குறிப்பாக நெருங்கிய உறவுகளே உங்களை புரிஞ்சிக்காமல் செயல்பட்டிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களாம் உங்ககிட்ட புரிஞ்சிக்கிட்டு செயல்படுவாங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் ஒரு மூன்றாவது நபர் தலையீட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா ஹனுமான வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மங்களகாரகன் குரு மூன்றாம் இடத்துல வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால முன்பு இருந்ததை விட இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அதோடு கூட கொடுத்த வாக்கை டக்குன்னு காப்பாற்றுவீங்க. ஏன்னா ஜீவஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் தொழிலில் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்தாலும் பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் வராது. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா பெரிய ப பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படுறது நல்லது. அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னோம், நீங்கள் கார்த்திகை மாதத்தில் ஐயப்பன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ரிஷபராசி என்பர்கள் இந்த ஐயப்பன் வழிபாடை இந்த மாதத்தில் செய்யறது நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விரை விரையாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது. அதுவும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறது. சட்ட சிக்கல்கள்லாம் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இரத்தக்காரகன் சகோதரர்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்காதுன்னு ஒரு தவறான நபர் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து உங்களை தேவையில்லாமல் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக செயல்படணும். வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன்ஜாமீன் போடுறது அல்லது யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுகஸ்தான அதிபதியான சூரியன் இந்த வாரம் முழுவதுமே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். பணியில் கூட மேலதிகாரியோட கோபத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேரெல்லாம் உங்களுக்கு வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் ஐயப்பன் வழிபாடும் அந்த கார்த்திகேயன் வழிபாடும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ரெண்டு வழிபாடையும் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு வழிபாடையும் தவறாமல் இந்த மாதத்தில் செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.